ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் பிரியமான தோழன் என்கின்ற வீரப்பன். ஒரு நாலு நாள் விடுமுறை, ஊர் பக்கம் வந்தேன். அப்படியே வந்த வகையில் வயல்வெளியெலாம் சுற்றி பார்த்துட்டு போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். பாருங்கள், எவ்வளோ ஒரு பசுமையாக இருக்குது பாருங்கள். கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் எவ்வளோ ஒரு பசுமையாக இருக்குது பாருங்கள். இப்போ தான் வந்து ஒரு மனசெல்லாம் கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் கிடைக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, எப்போதுமே இந்த சிட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு பரபரப்பாகவே இருக்கும். இங்கே பார் வாகனம், எப்போ பார் போக்குவரத்து நெரிசல், ஏதோ ஒரு வகையில் சத்தம். அது அது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம work work to room, room to work, இப்படியே ஒரு சர்க்குலேஷனில் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். அதெல்லாம் பார்த்துட்டு வந்து இங்கே கொஞ்சம் பார்க்குறப்போ ரொம்பவே ஹாப்பினஸ்ஸாக தான் இருக்குது. மனசு ரொம்பவே அப்படியே லேசாகுது. என்ன காரணம் தெரியல, ஒரு ஊரை சார்ந்துள்ள ஒரு சூழலாக என்னென்னு அப்படின்னு தெரியல. வயல்லாம் பாருங்கள், எவ்வளோ பசுமையாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்ம ஏதோ ஒரு வகையில் வந்து நகரத்தை நோக்கி ஓடி தான் ஆக வேண்டும். ஏன்னா இப்போ இருக்கிற வாழ்க்கை முறை எப்படி ஆகி போயிடுச்சு. ஏதோ ஒரு வகையில் நம்ம சந்ததியினருக்காகவோ நமக்காகவோ இல்லைன்னா நம்ம எதிர்கால வாழ்க்கைக்காகவோ ஏதோ ஒரு வகையில் நம்ம ஓடித்தான் ஆக வேண்டும். அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த மாதிரி ஒரு இடங்கள்லாம் ஊரில் இருந்தால் கண்டிப்பாக போங்க, விசிட் பண்ணுங்கள், ரிலாக்ஸேஷன் பண்ணுங்கள். ஸ்ட்ரெஸ் எல்லாம் அப்போ தான் நம்மளுக்கு கொஞ்சம் குறையும். ஸோ நான் இப்படி ஃபாலோ பண்ணுறேன், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், மனசு லேசாகும். என்ன தான் இருந்தாலும் இளையராஜா பாட்டு பாடியிருப்பாருங்க இல்லைங்களா, சொர்க்கமே என்றாலும் அது நம்ம ஊர் போல் வருமான்னு சொல்லிட்டு. அது வந்து இங்கே இருக்கும்போது உணரலை அப்படின்னாலும் நம்ம வெளியூரில் போகும்போது அங்கே இருக்கிற ஒரு பணிச்சுமைகள் வந்து நம்ம பணியை செய்யும்போது அப்போது தான் தெரிகின்றது, இளையராஜா எழுதுனது நூற்றுக்கு நூறு உண்மை அப்படின்னு தோணுச்சு. It's okay, பாருங்கள். மணி சரியாக இப்போ ஒரு ஏழு மணி இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த நேரத்துலையும் பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு தெரியுது பாருங்கள். நல்லா இருக்குது எல்லாமே, எல்லா சூழலும் நல்லா இருக்குது. இந்த மாதிரி உங்கள் ஊரில் இருக்கிற பக்கம் இந்த மாதிரி வயல்வெளி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஈவினிங் டைமில் போய் மனசு ரிலாக்ஸேஷன் பண்ணுங்கள், கொஞ்சம் லேசாகுங்க. Thank you.